ஓம் பகை ஒழிப்பவனை போற்றும், போகர் நாதனை போற்றும், போற்றப்படுவானை போற்றும், மறைநாயகனை போற்றும், மயில் வாகனனை போற்றும், மகாசேனனை போற்றும், மருத மலையானை போற்றும், மால் மருகனை போற்றும், மாவித்தையை போற்றும், முருகப்பெருமானை போற்றி போற்றி. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்கிய கடனை அடைக்க விரும்புகிறீர்களா? வருகிறது மைத்ர முகூர்த்தம். ஃபர்ஸ்ட் வந்து மைத்ர முகூர்த்தம் அப்படின்னா என்ன, அதை தெரிஞ்சுக்கலாம். அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் அனுச நட்சத்திரமும் விருச்சக லக்னமும் கூடிய காலத்திற்கு மைத்ர முகூர்த்தம் என்று பெயர். அதோட செவ்வாயின் நட்சத்திரமும் சனிக்கிழமையும் இணைந்த நாளில் மேஷ விருச்சக லக்னத்திலையும் கடனை தீர்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கடன் எதனால் ஏற்படுகிறது, கடன் ஏற்படாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும், அதை வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நம்மில் பலர் அடிக்கடி கோவிலுக்கு போகிறோம், இறைவனை வழிபடுகிறோம். பக்தி பெருக்கால நம்ம என்ன செய்கிறோம்? சில விஷயங்கள் நமக்கே தெரியாம கோவிலுக்குள்ள திருக்கோவிலுக்குள்ள நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் கூட நம்ம வந்து கடன் வாங்கக்கூடிய யோகத்தை வந்து நமக்கு கொடுக்கும். ஆகம விதிகளின்படி நாம் அவற்றை செய்கின்றோமா அல்லது கடவுளை முறையாக வணங்குகிறோமா என்று கேட்டால் கிடையாது. சரி, கோவிலுக்கு போனால் என்ன பண்ணக்கூடாது? இறைவனை வணங்கிவிட்டு சிறிது நேரம் அமரலாமே தவிர கோவிலுக்குள்ள தூங்கக்கூடாது ஃபர்ஸ்ட். ரெண்டு, கோவிலுக்கு சென்று விட்டு வெளியே வந்ததும் அடுத்தவங்களுக்கு தான தர்மம் பண்ணக்கூடாது. வீட்டில் கோலம் போடாம விளக்கேத்தாம கோவிலுக்கு போகக்கூடாது. சில பேர் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்து வீட்டில் கும்பிட்டு விளக்கேற்றுவாங்க. முடிந்த அளவுக்கு வீட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டு வாசல்ல கோலம் போட்டு வச்சு தீபம் ஏற்றிட்டு போறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கோவில்களில் சூடம் மற்றும் தீபத்தை கைகளில் ஏற்றி காண்பிக்க கூடாது. கோவிலுக்குள்ள வீண் வார்த்தைகளை கோவிலில் வைத்து பேசக்கூடாது. கோவிலுக்குள்ள போயிட்டாவே நம்ம எந்த அளவுக்கு சாந்தமா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அமைதியா சாமி கும்பிட்டு வரணும். கூட்ட நெரிசல்ல சில பேர் தள்ளினாலும் சரி, அது எல்லாமே தெய்வத்தினுடைய சோதனைகள் தான். அமைதியா இருந்து இறைவனை வந்து நம்ம பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னாவே அந்த இறைவனுடைய அனுகிரகம் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். இல்லை கோவிலுக்கு போய் லைன்ல வந்து நம்ம கஷ்டப்பட்டு நின்று ஒரு தெய்வத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு பணங்காசு என்ன தேங்காய் பழம் மாலையிலிருந்து எல்லாமே வாங்கிட்டு போய் சாமிக்கு ஒரு அபிஷேகமே நம்ம பண்ணாலுமே அந்த கோவிலுக்குள்ள நம்ம பொறுமை இழக்கும் போது அந்த இறைவனை காணக்கூடிய யோகத்தை வந்து நம்ம இழக்கிறோம்.
அபிஷேகம் நடக்கும்போது பிரகாரத்தை சுற்றி வரக்கூடாது. சுவாமிக்கு நிவேதானம் செய்யும் போது பார்க்கக்கூடாது. கோவிலை வேகமாக வலம் வரக்கூடாது. முடிந்த அளவுக்கு கோவிலுக்கு போகும்போது அதுக்குண்டான ஒரு டைம் வந்து நம்ம ஒதுக்கிட்டு போகணும். சில பேர் வந்து அவசர அவசரமாக போய் வேக வேகமாக போய் கோவிலுக்குள்ள சாமி கும்பிட்டு உடனே வெளியேறுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நமக்கு டைம் கிடைக்கும் போது வாரத்தில் ஒரு நாள் இல்லை நமக்கு வந்து ஒரு மாசத்துல ஒரு நாள் நம்ம போனாலுமே முடிந்த அளவுக்கு பொறுமையாக போய் பொறுமையாக சாமி கும்பிட்ற மாதிரி நம்ம பார்க்கணும். விளக்கு இல்லாமல் இறைவனை வந்து நம்ம வணங்கக்கூடாது. அதாவது வந்து கருவறை இருட்டாக இருக்கும் சமயத்தில் கடவுளை வந்து நம்ம வணங்கக்கூடாது. கோவிலில் நந்தி மற்றும் எந்த மூர்த்திகளையும் தொடக்கூடாது. முடிந்த அளவுக்கு கோவிலுக்குள்ள நம்ம போறோம் அப்படின்னா எந்த சிற்பத்தையுமே சாமியை தொட்டு வணங்குறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். கோவில் குளத்துல கல்லை தூக்கி போடக்கூடாது. கோவிலுக்குள்ள போய் சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காரலான்னு சொல்லிட்டு கோவில் கரையில உட்காந்து அங்க உட்காந்துட்டு நம்ம கல்லை தூக்கி கோவில்ல போ குளத்துல போட்டாலும் அதுவும் வந்து ஒரு பீடை தான். கோவில் குளத்தில் கல்லை போடக்கூடாது. வாசனை இல்லாத மலர்களை பூஜைக்கு அல்லது தெய்வங்களுக்கு தரக்கூடாது. சில பேர் வந்து செடியில் இருக்கக்கூடிய ஒரு பூவை நம்ம பறிச்சுட்டு போவோம். அது வந்து முடிஞ்ச அளவுக்கு வாசனை தரக்கூடிய மலர்களை மட்டும்தான் நம்ம இறைவனுக்கு வந்து காணிக்கையாக நம்ம கொடுக்கணும். தேவதைகள் பலிபீடத்திற்கு நடுவிலும் லிங்கம் மற்றும் நந்திக்கு இடையில போய் நம்ம நிற்கக்கூடாது. கொடிமரம், நந்தி, பலிபீடம் இவைகளின் நிழல்களை வந்து நம்ம முடிந்த அளவுக்கு மிதிக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப வந்து நம்ம கவனத்துல நம்ம வச்சுக்கணும். இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய கோவிலுக்கு போயிட்டு வந்ததுமே நேராக நம் வீட்டுக்கு வந்து நம்ம போகணும். வேற எங்கும் போகக்கூடாது. வீட்டுக்கு சென்றதும் கை கால்கள் கழுவக்கூடாது. வீட்டுக்குள் அப்படியே செல்ல வேண்டும். அப்போதுதான் கடவுளிடம் நாம் பெற்ற வரம் நேராக நமது வீட்டிற்கு வந்து சேரும். காயத்ரி மந்திரத்தை வந்து பிரயாணத்தின் போது சொல்லக்கூடாது. அதாவது வந்து பயணத்தின் போது சொல்லக்கூடாது. இம்மந்திரத்தை சுத்தமான இடத்தில் தான் ஜபிக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு காயத்ரி மந்திரத்தை வந்து நம்ம சொல்றோம் அப்படின்னா ஒன்று நம்ம வீட்டில் வந்து பூஜை அறை தனியாக இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் கோவிலுக்குள்ள போய் தான் நம்ம காயத்ரி மந்திரத்தை வந்து நம்ம உச்சரிக்கணும். நம்ம மனதளவில் பஸ்ஸில் போயிட்டு இருப்போம், நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அவங்களுடைய நிழல் வந்து நம்ம மேலே படும். அப்படிங்கிறப்போ அந்த மாதிரி டைமில் ஒரு சுத்தம் இல்லாத இடத்துல வந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து காயத்ரி மந்திரத்தை வந்து நம்ம சொல்லக்கூடாது. இது எல்லாமே வந்து நமக்கு வந்து கஷ்டத்தை வந்து அதிகமாக கொடுக்கும், கடன் அதிகமாகும்.
மண் விளக்குகளை கழுவி சுத்தம் செய்யாமல் ஏற்றக்கூடாது. முடிந்த அளவுக்கு மண் விளக்குல நம்ம வந்து தீபம் போடுறோம் அப்படின்னா அது வந்து தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஊற வச்சு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தான் போடணும். எரியும் விளக்கில் எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொடக்கூடாது. சில பேர் வந்து தீபம் ஏற்றி விட்டு அந்த திரியை வந்து நம்ம இழுத்து விடுவோம்னு சொல்லிட்டு அந்த எண்ணெய் போய் நம்ம தொட்டு பார்த்துட்டு இருப்போம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதே மாதிரி அந்த எண்ணெயை தொட்டு அதை வந்து தலையில வந்து நம்ம தடவி கொள்ளக்கூடாது. துணியில கூட தொடச்சிக்கலாம், ஆனால் தலையில தேய்க்கக்கூடாது. நிவேதானம் செய்த தேங்காயை சமையலில் சேர்த்து அந்த உணவை மறுபடியும் சாமிக்கு நிவேதானம் செய்யக்கூடாது. ஏன்னா சாமிக்கு ஏற்கனவே நம்ம வந்து ஒரு தேங்காயை வந்து நம்ம காணிக்கையாக நம்ம கொடுத்துட்டோம். அது வந்து சமையல் பண்ணி மறுபடியும் அதே உணவை நம்ம சாமிக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. நாம சாப்பிடலாம், அது வந்து தப்பு கிடையாது. இது எல்லாமே வந்து கடன் ஏற்படுறதுக்கும் நம்ம குடும்பத்தில் வந்து கஷ்டம் அதிகமாகிறதுக்கும் துஷ்ட சக்திகளுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கும் இது எல்லாமே வந்து ஒரு காரணமாக நமக்கு அமையும். ரெண்டாவது வந்து பெண்கள் வந்து வீட்டில் வந்து தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. நகத்தை வந்து வெட்டி அங்கங்கே போடக்கூடாது. வீட்டை வந்து முடிந்த அளவுக்கு சுத்தமாக வச்சிருக்கணும். இன்னைக்கு நம்ம சாப்பிட்ட பாத்திரங்களை வந்து முடிந்த அளவுக்கு நைட்டு தூங்குறதுக்குள்ள கழுவி வச்சுக்கிட்டு வச்சுட்டு தான் நம்ம வந்து தூங்கவே போகணும். அந்த பாத்திரங்கள் சாப்பிட்டு எச்சில் பாத்திரங்களை அப்படியே வந்து நம்ம வீட்டில் வந்து போட்டி வைக்கக்கூடாது. துளசி மாடம் காய விடக்கூடாது. வீட்டுக்குள்ள வேப்பஞ்செடியோ வேப்ப மரமோ இருந்துச்சு அப்படின்னா அதை முடிஞ்ச அளவுக்கு வந்து காய விடாமல் நம்ம பார்த்துக்கணும். வெள்ளை எருக்கலாஞ்செடி அது வந்து நம்ம வீட்டில் வந்து தெரியாமல் ஒரு இடத்துல வந்து வந்திருந்தாலுமே அதை வந்து ஜோதிடர்களோ ஐயர்களையோ ஆலோசிச்சுக்கிட்டு தான் அதுக்குண்டான ஒரு பரிகாரம் பண்ணிட்டு தான் வந்து எருக்கலஞ்செடியை நம்ம வெட்டணுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது அது குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும், அலைச்சல்களை கொடுக்கும், தொந்தரவுகளை கொடுக்கும். இது எல்லாத்துலேயுமே வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு கவனத்தில் வச்சுக்கிறது நல்லது. சரி, மைத்ர முகூர்த்தம். மைத்ர முகூர்த்தத்தை வந்து என்ன விசேஷம் அப்படின்னா வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் தவிர்ப்பவர்கள். ரெண்டாவது வந்து ஒரு தொழில் வந்து நல்லா ஆரம்பித்து அந்த தொழில் வந்து நல்லா நமக்கு வந்து சீக்கிரமாக ஒரு டெவலப் ஆகணும், இல்லை ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அது வந்து நமக்கு லாஸ் ஆயிடுச்சுங்க, மறுபடியும் அதே தொழில் நான் பண்ணலான்னு இருக்கிறேன், அது வந்து நம்ம எப்போ ஆரம்பித்தா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்கள் நினைக்கிறவங்களுக்கு மைத்திர முகூர்த்தங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து ஒரு அனுகூலமாக நமக்கு இருக்கும். சரி, கடன் அடைக்கிறதுக்கு இந்த மைத்திர முகூர்த்தம் மட்டுமா அப்படிங்கிறத கேட்டால் கிடையாது.
மற்ற நாட்களும் இருக்கு. செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷ நாள், அந்த நேரத்தில் வந்து கடனை வந்து நம்ம திருப்பி கொடுக்கலாம். அடுத்தது சூரிய சந்திர கிரகணம் ஏற்பட்டு விலகும் விலகும் சமயம் கடனை திருப்பி தந்தாலும் அந்த கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தீரும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கடனை திருப்பி தரலாம். இந்த கடனாக இருக்கட்டும், தீராத நோய்களாக இருக்கட்டும், சில பேர் வந்து கடன் இருக்கும் அடைச்சிருவாங்க. சில பேருக்கு வந்து ஒரு கடன் அடைச்சாலும் அதை அடையிறதுக்குள்ள இன்னொரு கடன் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனுங்கிறது உருவாகும். அப்படிங்கிறப்போ ஒரு தீராத கடன் என்பது ரொம்ப வந்து வருஷத்துக்கு வருஷம் அவங்களுக்கு வந்து அதிகமாயிட்டே தான் இருக்கும். இல்லை எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த கடனோடையே வாழக்கூடிய அளவுக்கு அவங்களை கொண்டு போய் விட்டுரும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா சென்ற பிறவியின் தவறுகளால் உருவான நோய் மற்றும் கடனுக்கு ஒவ்வொரு மாதமும், அதாவது வந்து நமக்கு வந்து போன ஜென்மத்தில் நம்ம செஞ்ச தவறுனால தான் தீராத நோயாக இருக்கட்டும், தீராத கடனாக இருக்கட்டும், நம்மளை வந்து துரத்துறதுக்கு உண்டான ஒரு காரணமே. சரி, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று கம்பல்சரி குலதெய்வ வழிபாடு நம்ம செய்யணும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து செய்து வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட முடிந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கடன் தீர்ப்பதில் கேது பகவானும் செவ்வாய் பகவானும் மிக பெரும் பங்காற்றுகின்றன. கேதுவின் அதிதேவதையான விநாயகரை வந்து அதிகமாக கும்பிடணும். ரெண்டாவது வந்து செவ்வாயின் அதிதேவதை அப்படின்னா முருகப்பெருமான், அவரையும் அதிகமாக வந்து நம்ம வணங்கணும். சரி, கேது செவ்வாய் சேர்க்கை பெற்ற மைத்திர முகூர்த்தம், அதாவது வந்து இந்த கேதுவும் செவ்வாயும் சேர்க்கை பெற்றதான் மைத்திர முகூர்த்தம். அந்த டைம்ல கடன் அடைப்பது நமக்கு கொஞ்சம் சீக்கிரமா வந்து கடன் தீர்றதுக்கு சிறந்த வழிகளாக அமையும். சரி, இந்த மைத்திர முகூர்த்தம் எப்போ வருது அப்படின்னா இருபத்தி மூணு ஐந்தாவது மாதம், அதாவது வந்து இப்போ வருகிற மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வியாழன், அனுசம் விருச்ச லக்னம் இணைந்து வர்றதுனால மாலை ஐந்து மணி முப்பத்தெட்டு முதல் இரவு ஏழு நாற்பத்தி நாலு வரை இந்த மைத்திர முகூர்த்தம் உள்ளது. மைத்திர முகூர்த்தத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா கடன் அடைக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா புதிய தொடக்கங்கள், ஒரு முதலீடு போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், இல்லை புதிய முயற்சிகள், நமக்கு தெரியாத விஷயத்துல வந்து நம்ம வந்து ஈடுபடுறோம். ரெண்டாவது வந்து வியாபார ரீதியான ஒரு தொழிலுக்கு வந்து முதன்மையானதாக இருக்கும். புதிய சொத்துக்களை வாங்குறவங்களுக்கு ரொம்ப ஒரு விசேஷ நாளாக இருக்கும். பூமி நிலம் சார்ந்த இடங்களை வந்து நம்ம வாங்கலாம். காடு தோட்டம் வாங்கினாலும் நல்லா இருக்கும். மண்மனை யோகம் தேடுறவங்களுக்கு நல்லா இருக்கும். இது எல்லாத்துக்குமே சிறந்த நேரமாக இருக்கும்.
சரி, மைத்திர முகூர்த்தத்தின் நேரத்தில் வழிபாடு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா முடிந்த அளவுக்கு மைத்திர முகூர்த்த நேரத்தில் வந்து வீடு சுத்தம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த டைமில் தெய்வ வழிபாடு, நம்ம இஷ்ட தெய்வங்களுடைய கோயிலுக்கு போகலாம். குறிப்பிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா கேதுவும் செவ்வாயும் அப்படிங்கிறப்போ விநாயகரையும் முருகரையும் வந்து நம்ம அதிகமாக நம்ம அந்த டைமில் வந்து நம்ம கும்பிட்றது நல்லது. வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் இல்லைன்னா முருகன் கோயிலுக்கு கம்பல்சரி மைத்திர முகூர்த்த நேரத்தில் போய் நெய் தீபம் போட்டுட்டு வந்து வீட்டில் வந்து நம்ம கடன் வந்து நம்ம முழுமையாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு இல்லைனாலும் ஒரு ஆயிரம் ரூபா நம்ம வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா ஒரு இரநூறுவாயாவது அந்த மைத்திர முகூர்த்த டைமில் கடன் வாங்கினவங்களுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த கடன் கம்பல்சரி நமக்கு தீரும். மறுபடியும் அந்த இடத்துல வந்து கடன் வாங்கக்கூடிய அளவுக்கு நம்மளை வந்து கொண்டு போகாது. வணக்கம், நன்றி.